பல்லடம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட ஆறுமுத்தாம்பாளையம் ஊராட்சி மகாலட்சுமி நகரில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். உங்களுடன் ஸ்டாலின் தமிழகம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து திருப்பூர் மாவட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் ஊரக மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் 225 முகாம்கள் நடைபெற உள்ளது. இந்த முகாம்களில் நகர்ப்புற பகுதிகளில் 13 அரசு துறைகளைச் சார்ந்த 43 சேவைகளும், ஊரக பகுதிகளில் 15 துறைகளைச் சேர்ந்த 46 சேவைகளும் வழங்கப்படும். இம்முகாம்களில் பெறப்படும் விண்ணப்பங்கள் மீது 45 நாட்களில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இன்று ஆறுமுத்தாம்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட மகாலட்சுமி நகரில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமினை திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். வேளாண்மை துறையின் சார்பில் காய்கறி விதை மற்றும் சோளம் விதைகள், மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் மக்களை தேடி மருத்துவ திட்டத்தின் கீழ் மருந்து பெட்டகங்கள், கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து நல பெட்டகங்கள், முகாமில் பெறப்பட்ட மனுக்கள் மீது உடனடியாக தீர்வு காணப்பட்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் பல்லடம் வட்டார வளர்ச்சி அலுவலர் கனகராஜ், பல்லடம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சோமசுந்தரம், பல்லடம் வடக்கு ஒன்றிய செயலாளர் சீனிவாசன், பொங்கலூர் ஒன்றிய முன்னாள் தலைவர் குமார் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டார்கள்.
இருக்காது. கொடுமையில் கூட உங்களை தள்ள பண்ணானு அதான் புரிஞ்சுதா? இப்போ நீங்கள் சொல்ல நான் கேட்கணும் போது நான் வந்து ஒரு நல்லது பண்ணுவேன். ஏதோ தப்பிக்கிறதுக்காக கூட்டு போய் விட்டு எங்கேயோ இருக்குது, இங்கேருந்து 30 கிலோமீட்டர் இடம் இருக்குது. அங்கே எந்த சௌகரியம் இருக்காது. 1.5 1.5 சென்ட் வாங்கி தர்றது அது விற்றாலும் கூட காசு போகாது. இங்கே சென்ட்டு விற்றா 5 லட்சம்னா அங்கே சென்ட்டு 5000 கூட போகாது. ஆனால் அடிப்படை எந்த வசதியும் வராது. அந்த மாதிரி நான் கொடுத்து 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 சரியாக இருக்கும். என்ன ஆகு சொல்கிறது என்ன ஆகு அப்போதைக்கு போவாங்க. வீடு இருக்கு இடம் வேணும்னு சொல்லி கேட்டு மனு தயார் பண்ணி பர்மிஷன் கொடுங்க.